இனியா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் காந்திஜி ரோடு மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, திண்டுக்கல். என் பேர் என்ன கதையை கேட்க போகிறோம். என் பேர் என்னன்னு மறந்து போச்சே, ஆனாலும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதோ அங்கே இருக்கு பாரு கன்றுக்குட்டி, அதுக்கிட்ட போய் என் பேர் என்னன்னு கேட்கலாம். கொழு கொழு கன்று, என் பேர் என்ன? அதுக்கு அந்த கன்றுக்குட்டி சொல்லிச்சு, நானே ஒரு குட்டி பாப்பா, எனக்கு எப்படி உன் பேரெல்லாம் தெரியும்? நீ வேணா எங்கள் அம்மா கிட்ட கேளு, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். சரி, அவங்ககிட்ட போய் கேட்குறேன். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, என் பேர் என்ன? என்னமைக்கு எடா ஏன் அவங்கிட்ட போய் கேட்டுக்கோ. ஓ, இடையும் தான் உன்னோட பெரியவனா? நான் இடங்கிட்டே போய் கேட்டுக்கிறேன். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மாடு மேய்க்கும் இடையா, என் பேர் என்ன? என்னது உன் பேரா? எனக்கு எப்படி தெரியும்? அந்த மாடு எனக்கா பயப்படுது? இல்லவே இல்லை. இதோ என் கையில பாரு இந்த குச்சி, அதுக்கு தான் அந்த மாடு பயப்படுது. வேணா இந்த குச்சி கிட்ட கேளு. அடுத்தது குச்சியா? சரி போய் கேட்போம். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மாடு மேய்க்கும் இடையா, இடையன் கை கோலு, என் பேர் என்ன? நானே வேறு குச்சி, என்னையே அங்கே ஒரு மரம் இருக்கு பாரு, அதில் தான் உடைச்சாங்க. வேணா அந்த மரத்துக்கிட்ட போய் கேளு. அடுத்தது மரமா? சரி போய் கேட்குறேன். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மாடு மேய்க்கும் இடையா, இடையன் கை கோலு, கோல் வளர்ந்த கொடுமுறமே, என் பேர் என்ன? பேரெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. அதுவும் மேலக்கு பாரு ஒரு கொக்கு, அதுக்கு தான் எல்லாமே தெரியும். அடுத்தது கொக்கு அவ்வளோ தூரத்தில் இருக்கே, சரி போய் கேட்போம். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மாடு மேய்க்கும் இடையா, இடையன் கை கோலு, கோல் வளர்த்த குடும்பமே, கொடி மரத்து கொக்கு, என் பேர் என்ன? கொக்கு நான் ஒரு கொக்கு, உன் பேர் எனக்கு தெரியவே தெரியாது. அது அங்கே இருக்கு பாரு ஒரு குளம், அந்த குளத்துல தான் நான் வரேன். ஏன்னா அந்த குளத்துக்கிட்ட போய் கேளு. அடுத்தது குளமா? சரி போய் கேட்போம். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மாடு மேய்க்கும் இடையா, இடையன் கை கோலு, கோல் வளர்ந்த குடும்பமே, கொடி மரத்து கொக்கே, கொக்கு வாழும் குளமே, என் பேர் என்ன? உங்களோட பேர், உன் பேர் எனக்கு தெரியாது. குளத்துல வாழ்ந்து பாரு மீன், அதுக்கிட்ட போய் உன் பேர் நானே கேட்டுக்கோ. பேர் கண்டுபிடிக்கக்குள்ளே எனக்கு வயசான போல இருக்கே. சரி, மீன் குளத்துக்குள்ள தானே இருக்கு, போய் கேட்போம். கொழு கொழு கன்று, கன்றின் தாயே, மாடு மேய்க்கும் இடையா, இடையன் கை கோலு, கோல் வளர்ந்த கொடுமே, கொடி மரத்து கொக்கை, கொக்கு வாழும் குளமே, குளத்திருக்கும் மீன், என் பேர் என்ன?
எனக்கு எப்படி உன் பேர்லாம் தெரியும்? எனக்கு உன் பேர் தெரியாது. ஐயோ வலை வருது, வலை வருது, வலை வந்து பிடிச்சி போடு, நான் போகிறேன் போகிறேன் போகிறேன். என்னப்பா அந்த வலையை கண்டா அந்த மீன் பயப்படுது. வலை தான் பெருசு போல இருக்கு, நம்ம வலைக்கிட்டே போய் கேட்கலாம். கொழு கொழு கன்றை கன்றின் தாயே மாடு மேய்க்கும் இடையா இடையன் கை கோலே கொல் வளர்ந்த கொடூரமே கொடி மரத்து கொக்கி கொக்குவால் குளமே குளத்திற்கும் மீன் மீன் பிடிக்கும் வலையா என் பேர் உனக்கு தெரியுதானே? நான் என்னமோ வலைதான் மீனை பிடிக்கிறேன்னா, ஆனால் அந்த மீனை நான் வச்சுருக்கேன். அந்த சைடாக பாரு மீனவன் அவர் தான் வச்சுருக்காரு, வேணா அவர்கிட்ட போய் கேளு. அடுத்த நேரம் வச்சு போய் கேளு. கொழு கொழு கன்று கன்றின் தாயே மாடு மேய்க்கும் இடையா இடையன் கை கோலே கொல் வளர்ந்த கொடூரமே கொடி மரத்து கொக்கை கொக்கு வாழ் குளமே குளத்திற்கும் மீன் மீன் பிடிக்கும் வலையா வலை செய்யும் மீனவன். என் பேர் உங்களுக்கு தெரியுதானே? பேரை யாராச்சும் மறப்பாங்களா? ஈ ஈ ஈ. இங்கே திரும்பி சொல்லுங்க. ஈ ஈ. அட ஆமாம், என் பேர் ஈ தான். எல்லாரும் கேட்டுக்கோங்க, என் பேர் ஈ, எல்லாரும் கேட்டுக்கோங்க. கொழு கொழு கன்றே கன்றின் தாயே மாடு மேய்க்கும் இடையா இடையன் கை கோலே கோல் வளர்த்த கொடூரமே கொடி மரத்து கொக்கை கொக்கு வாழும் குளமே குளத்திற்கு மீனே மீன் பிடிக்கும் வலையா வலை செய்யும் மீனவன். என் பேரை சொன்னதுக்கு நன்றி நன்றி நன்றி.